வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ வந்து இது வந்து லில்லி, மே மாதன்றதுனால எங்கள் வீட்டில் இது பூத்துருக்கு. இது வந்து சிகப்பு கலர் லில்லி. நானே வந்து இது ஆன்லைனில் 80 ரூபாய் ஒரு கிழங்கு, ஒரே ஒரு கிழங்கு வர வச்சு இதை வந்து நான் வளர்க்குறேன். இது வந்து அடுத்த வருஷம்தான் பூக்கும். அதுக்கு பக்கத்தில் இது ஒரு கிழங்கு உற்பத்தி ஆகிருக்கு. இது அடுத்த வருஷம்தான் கிடைக்கும். இப்போ இந்த கிழங்கு வந்து இதோ இதெல்லாம் வந்து தொட்டி ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் வந்து தொட்டி ஃபுல்லாக இருக்குது. சின்ன லில்லி வச்சா கூட பரவாயில்ல, வந்துடும். இந்த இது இதோட ஜாயிண்ட்டு, இது மட்டும் சிகப்பு லில்லி. இது எல்லாமே இது வரைக்கும் இதோ இந்த லில்லி, இந்த லில்லி. அதுக்கப்புறம் இது ஒரு கலர் லில்லி, இது ஒரு கலர் லில்லி, இது ஒரு கலர் லில்லி. இதோ இது வரைக்கும் இது வெள்ளை லில்லி, வெள்ளையாக பூக்கும். இது என்ன கலர் பூக்குதுன்னு இன்னும் தெரியல. இது ஒரு லில்லி, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இதோ இது ஒரு கலரு, இது ஒரு கலரு. இதோ இருக்குது பாருங்கள் கிழங்கு. இது வந்து சிகப்பு கலரு. இதெல்லாம் வந்து இதோ இந்த கலரு, இது வந்து வெள்ளை கலரு. இதெல்லாம் இன்னும் சைடில் வரல, சைடில் வந்தால் தருவேன். இல்லைனாலும் இந்த இதில் ஒரு கிழங்கு எடுத்து, கிழங்கு இருந்தால் 4 வந்திருக்கு, 4 கிளை. இதெல்லாம் அடுத்த வருஷம் கிடைக்கும், இதுவும் அடுத்த வருஷம் கிடைக்கும். இப்போதைக்கு இதெல்லாம் கிழங்கு தான். இதோ இதெல்லாம் கிழங்கு தான். இதெல்லாம் வந்து தொட்டி ஃபுல்லாகவே வச்சுருக்கேன். இதோ முளைச்சி வருது பாருங்கள். இது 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 இதெல்லாம் இதோ இந்த கலர் லில்லி. இப்போதைக்கு இந்த கலர் லில்லி தான் இருக்குது. அதுக்கப்புறம் இதோ இந்த கலர் லில்லி. இது வந்து மழை காலத்தில் பூக்கிற 4 கலர் லில்லி. இது வந்து ரோஸ் கலர் இதோ இருக்குது பாரு, தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன். இதுவும் 3 கலர் இருக்கும். 3 கலர் கண்டுபிடிச்சிட்டேன். 4 கலர் வந்து நினச்சிட்டு இருந்தேன். அதில் 3 கலர் இருக்குது. இது ஒரு கலர், இது ஒரு கலர்.
வெள்ளை, அதுக்கப்புறம் ரோஸு, வாடாமல்லி, 3 கலர் இருக்குது இதில். அந்த மாதிரி இந்த கிழங்கு இந்த தொட்டிலையும் இந்த தொட்டிலையும் இருக்குது. எந்த கலர் லில்லி வேணும்னு சொல்லுங்கள், அனுப்புகிறேன் கிழங்கு. சின்ன கிழங்கா இருந்தாலும் சரி, அது வச்சோம்னா 2 வருஷத்தில் நான் ஒரே ஒரு கிழங்கு தான் வாங்கி வச்சேன், அது வந்து வளர்ந்துருச்சு. ஒரு கிழங்கு வந்து 80 ரூபா அப்படி சொல்லிட்டு ஆன்லைனில் வர வச்சேன், நான் அப்படி கொடுக்கல. அதே மாதிரி இது வந்து சிகப்பு கலர், இதுதான் வர வச்சேன், இதுவும் வர வச்சேன். இப்போ இவ்வளோ ஆயிடுச்சு.